அன்பு உறவுகளுக்கு என்னுடைய கனிவான வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் இடம் சம்பந்தமாகத்தான் பார்க்க போகிறோம். இதில் பெருசாக பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் இடம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் நத்தம் இடத்தை தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சிட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நத்தம் இடத்தை அவங்க வந்து கடை கட்டியிருப்பாங்க, வீடு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சமீப காலமாக வந்து மெட்ரோ இந்த மாதிரி மற்ற சமுதாய கூடங்கள், ரேஷன் கடைகள் இந்த மாதிரிலாம் ஒரு வர்றதுக்கான ஆப்ஷன் இருக்கும். அப்போ நம்ம நத்தம் இடம் இருக்குது, நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் நமக்கு வந்து நத்தம் இடத்துக்கு நம்ம உரிமை கோரலாமா, இல்லை வந்து வீடு மட்டும் கட்டியிருந்தால் மட்டும்தான் உரிமை கோர முடியுமா, இல்லை கடை கட்டி நம்ம வாடகைக்கு விட்டுருந்தாலும் கமர்ஷியல் பர்பஸுக்காகவும் விட்டுருந்தா அது அந்த இடம் நம்ம வந்து நமக்கு சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டவுட்டுகள்லாம் இருக்குது. இதை பற்றி நான் ஒரு வக்கீல்கிட்ட பேசிட்டு அவங்க கொடுத்த தகவலை நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் கண்டிப்பாக வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இது உதவிகரமாக இருக்குங்கிறதுனால தான் இந்த தகவலை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். இதோட அந்த கோர்ட்டு கொடுத்த, நீதிமன்றம் கொடுத்த அந்த நம்பரையும் நான் வந்து தீர்ப்பின் நம்பரையும் நான் கோடிட்டு காமிக்கிறேன். அதை சொல்கிறேன், குறித்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எனக்கு சப்போர்ட்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இடத்துக்குமே பட்டாங்கிறது மிக முக்கியமாக கருதப்படுது. ஏன்னா வந்து அந்த பட்டாங்கிறது தான் வந்து அந்த நபருடைய அந்த சொத்துக்குடைய உரிமை கோர்றதுக்கான உரிமம் அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறோம். இது வந்து வருவாய்த்துறையால் கொடுக்கப்படுற ஒரு ஆவணம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்கூட்டியே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி பட்டா இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து இடமே இல்லாத பட்சத்தில் நம்ம நத்தம் புறம்போக்கில் நம்ம வந்து வீடு கட்டியிருப்போம், இல்லை நத்தம் இடத்துல நம்ம வந்து கடை கட்டியிருப்பாங்க. ஆனால் முன்னால் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள் இருக்கிறதுனால அதெல்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்லை. இப்போ இட வசதிகள்லாம் இட நெருக்கடிகள் அதிகமாகும் போது இந்த பட்டா சம்மந்தமாக நிறைய பிரச்சனை வருது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராமத்தில் உள்ள இந்த நத்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நத்தத்திலே நிறையா வகைகள், வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அந்த வெரைட்டிஸை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் போகலாம். இப்போ நம்ம இந்த கேஸில் என்ன நடந்துச்சு, அது என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்றதை பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தான் இந்த கேஸ் நடந்தது. இந்த கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா 6/11/2027 தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தீர்ப்போட நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா BP number 25608 of 2023 அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்போட நம்பரு. இந்த தீர்ப்பை வழங்கின நீதி அரசர் யார் அப்படின்னு கேட்டேன் அப்படின்னா கங்கா புரலால் அப்படின்ற மனிதரும் பாரத சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லி இரண்டு நபர்கள் வந்து இந்த தீர்ப்பை எழுதினாங்க. இந்த தீர்ப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மனுதாரருடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டால், அவருக்கு சொந்தமாக உள்ள 3160 ஸ்கொயர் மீட்டர், நல்லா புரிஞ்சுங்க, ஸ்கொயர் மீட்டர், ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா 30,000க்கு மேலே போயிடும். ஸ்கொயர் மீட்டர் நிலத்தை மெட்ரோ ரயிலுக்காக வந்து எடுக்கிறாங்க, அரசு எடுக்குது. அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த இழப்பீடு தொகை, அந்த அந்த இடத்திற்கான இழப்பீடு தொகையை இந்த நிலத்தை உபயோகப்படுத்திக்கிட்டு அனுபவிச்சு வந்துக்கிட்டு இருக்க இந்த நபருக்கு சொந்தமாக கொடுக்கணுமா இல்லை அரசுகிட்ட கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்சாயத்து. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த மெட்ரோ எடுக்கிற அந்த திட்டத்தின் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசுக்கு தான் சொந்தம் நிலம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை எதிர்த்து தான் வந்து இவங்க கேஸ் நடத்துகிறாங்க. அப்படி நடத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்றம் ஒரு தெளிவான ஒரு அறிக்கையை சொல்கிறாங்க. ஏன்னா வந்து நீதிமன்றத்தை பொறுத்தவரை வந்து தெளிவான அறிக்கையை கொடுக்குறாங்க. அப்படி என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, எந்த ஒரு நிலத்திலுமே நத்தம் புறம்போக்குங்கிறது வந்து அந்த காலகட்டத்தில் வீடு கட்ட வசதி இல்லாதவங்களுக்காக கிராமப்புறத்தில் உள்ள ஏழைகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம். அந்த நிலத்தில் வந்து நீங்கள் நத்தம் அப்படின்னா கிராம நத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை, நல்லா புரிஞ்சுங்க, கிராம நத்தம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா அதில் அரசுக்கோ இல்லை வந்து இப்போ பஞ்சாயத்து யூனியனு மற்ற மாநகராட்சி இவங்களுக்கு அந்த ரேஷன் கட்டுறதுக்கு, ரேஷன் கடை கட்டுறதுக்கு, வாட்டர் டேங்க் கட்டுறதுக்கு, இந்த மாதிரி பொதுப்படையாக ஒரு விஷயங்களுக்கு கவர்மெண்ட் எடுக்கிறதுக்கான எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அந்த நத்தத்தில் வந்து நீங்கள் வீடு கட்டிக்கங்க, நத்தம் புறம்போக்கில் நீங்கள் கடை கட்டிக்கங்க, கமர்ஷியல் கட்டிக்கங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி உள்ள தீர்ப்புலாம் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த நபருக்கு வந்து 3 சென்ட் தான் இருக்கணும், அந்த 3 சென்ட்டுக்கு அதிகமாக இருந்தால் அதை வந்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி கமர்ஷியலாக கடை கட்டி அவர் வந்து விற்கக்கூடாது, கடை கட்டியிருந்தார் அப்படின்னா அந்த இடம் அரசுக்கு தான் சொந்தம் அப்படிலாம் நிறைய தீர்ப்புகள் இருக்குது. ஆனால் கடைசியாக அந்த தீர்ப்பின் அடிப்படையில் கிராம நத்தம் அப்படின்னு சொல்லி அந்த வரி வந்துருச்சு அப்படின்னா அந்த நிலத்தில் அரசுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக தீர்ப்பு கொடுத்துருக்காரு. அதனால் வந்து கிராம நத்தம் அப்படின்னு கொடுத்துருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிலம் உங்களுக்கே சொந்தம், நீங்கள் தான் உங்கள் அந்தக்கான முழுமையான ஓனர். அதனால் இந்த தகவலை நான் வந்து ஒரு சட்ட வல்லுநர்கிட்ட கேட்டு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ அந்த தீர்ப்புடைய நம்பரும் தீர்ப்பின் காலகட்டமும் தீர்ப்பு எங்கே நடந்துச்சுங்கிறதே நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் இதன் அடிப்படையில் நீங்கள் வந்து சப்போஸ் கேஸ் போடுற மாதிரி இருந்தால் இதை எடுத்து நீங்கள் வழக்கறிஞர்கிட்ட கொடுங்க, ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் நம்ம இன்னொரு ஒரு தகவலோடு கண்டிப்பாக வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.